இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு சமோசா தயாரிக்கலாமா? முதல்ல ஃபில்லிங்க்கு ஒரு கப்பில் கொஞ்சம் மஞ்சள் தூள், சிவப்பு மிளகாய் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். கலந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ஆயில் ஆஃப் your choice போடுங்க. போட்டுட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சதான அந்த பொடிகள் எல்லாம் போட்டுட்டு சீரகம், இஞ்சி பூண்டு விழுது, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிடலாம். நல்லா வேக வச்சு தோலி உரித்து மசிச்சதான உருளைக்கிழங்கு இருக்குது, பச்சை பட்டாணி இருக்குது, அதை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்று சேர வர வரைக்கும் நல்லா வதக்கி நம்ம ஃபில்லிங் தயாரிச்சாச்சு சமோசாக்கு. இப்போது மேல் மாவு தயாரிக்கலாம். மைதா மாவை நல்லா 2 வாட்டி சலிச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஓமம் சேர்த்து, நான் இன்றைக்கி நெய் சேர்க்குறேன், நீங்கள் தேவையாக இருந்தாக்க எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா சாஃப்டான பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு ஒரு 3 to 4 hours வச்சிடலாம். இப்போ 3 to 4 hours ஆகிடுத்து. அந்த மாவையை அப்படியே உருண்டையாக உருட்டி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். ஸோ ஒரு உருண்டையை எடுத்து அதை இந்த மாதிரியான ஓவல் ஷேப்புக்கு ஒரு சப்பாத்தி போல் திரட்டி அதை நடுப்புற ஒரு கத்தியால் 2 செமி சர்க்கிளாக கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு இந்த செமி சர்க்கிள் ஓரத்தெல்லாம் நல்லா தண்ணி தடவிடணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நடுப்புற ஒரு ஜென்ரஸ் ஃபில்லிங் ஆஃப் மசாலா வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ஓரத்து நம்ம தேய்ச்சதான அந்த மாவை எடுத்து ட்ரையாங்கிள் ஷேப்க்கு நல்லா மூடி கையால் நல்லா அந்த தண்ணி தடவின போர்ஷனில் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியே வராமல் நல்லா அமுக்கி விட்டுட்டு திருப்பியும் அதை அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு மூடி திருப்பியும் நல்ல ஓரத்தில் அதை அப்படியே கையால் அழுத்தி விட்டு நல்லா அதை சமோசா ஷேப்புக்கு பண்ணிடலாம். மீன்வைல் ஒரு வாண்லியில் அல்லது ஏதாவது ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். அந்த சூடு பண்ண எண்ணெயில் நம்ம செஞ்சு வச்சதான சமோசாக்களை போட்டு பொரித்து எடுத்தோன்னாக்கா நம்மளோட உருளைக்கிழங்கு சமோசா தயார்.